அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Life Of Ramiza சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்கிறது வந்து பெரும்பாலான பெண்களுக்கான ஒரு பெரிய ஆதங்கம், திருமணமான பெண்களுக்கு. என்ன அப்படின்னா, மாமியார்களுக்கான பதிவு. மாமியார்களுக்கு ஃபார்வர்ட் பண்ண முடியாது, அட்லீஸ்ட் மாமியார் பெற்ற பிள்ளைக்கு ஃபார்வர்ட் பண்ணி விட்ருங்க. ஏன்னா அது பார்த்து திருந்தினா கூட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிரச்சனை தீர்ந்துடும். யா இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, மாமியாருக்கு ஒரு பெண் இருக்குவாங்கல்ல, நம்ம நாத்தனார், அவங்களுக்கு நம்ம மாமியார் வந்து இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க, ப்ரையாரிட்டி கொடுக்குறாங்க. இப்படி தூங்குமா, இத்தனை மணிக்கு எந்திரிமா, சேவிங்ஸ் பண்ணுமா, ஜுவல் வாங்குமா, இப்படி பண்ணுமா, அப்படி பண்ணுமா, மருமகன் அனுப்புகிற பணத்தெல்லாம் சேவிங் பண்ணுமா, யாருக்கும் கொடுக்காதம்மா அப்படின்னு சொல்லி கொடுக்குறீங்கல்ல. ஆனால் உங்கள் வீட்டுக்கு வர மகளுக்கு மருமகளுக்கு மட்டும் ஏன் வந்து நீங்கள் அட்வைஸ் கொடுக்கறதில்ல, ஏன் ப்ரையாரிட்டி கொடுக்கறதில்ல, சர்வெண்ட் மாதிரி ஏன் நடத்துகிறீங்க, உங்களோட எண்ணங்களை ஏன் அவங்க மேலே திணிக்கிறீங்க, அவங்களோட எண்ணங்களை ஏன் குழி தோண்டி புதைக்கிறீங்க? இது வந்து எல்லா வீட்லேயுமே பெரும்பாலான வீட்டில் நடக்குது, ஒரு சில வீட்டில் நடக்கலை. அல்ஹம்துலில்லாஹ், அது அல்லாஹ்வுடைய கிருபை. ஸோ இது மாதிரி பண்ணுனா பெண்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாகுவாங்க தானே. அப்போ அந்த இடத்துல அவங்களோட உரிமையை வந்து அவங்க கேட்டு போராடி போராடி கடைசியில் தோற்று போயிடுறாங்க. அதை பேலன்ஸ் பண்ணுற பொறுப்பு வந்து கணவன்மார்கிட்ட மட்டும்தான் இருக்குது. இருந்தாலும் மாமியார் ஏன் இப்படி நடந்துக்கிறீங்க? மன வருத்தமாகுது. சரி சமாளிப்போம், எவ்வளோ சமாளிச்சிட்டோம், இதை சமாளிக்க மாட்டோமா என்ன?